om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உனக்கு நல்ல நேரம் வந்துட்டதால இனி நீ எதை தொட்டாலும் பொன்னாக மாறும். என்னுடைய அருள் பார்வையும் கருணை பார்வையும் உன் பக்கம் திரும்பியதால இனி எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும். எப்பொழுது நீ என்னை நம்பி வணங்க ஆரம்பிச்சியோ அப்போதே உன் கேள்விகளுக்கும் வாழ்க்கைக்கும் நான் பதில் தர துவங்கிட்டேன். இப்போது நீ அனுபவிக்கும் சோதனைகளை கூட கூடிய சீக்கிரம் நான் முடிச்சு வச்சிடுறேன். தாமதமானாலும் உனக்கான விஷயங்கள் தப்பாமல் உன்னை வந்து சேரும்னு நான் ஏற்கனவே சொன்னது போலதான் இப்போதே நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தரப்போறேன். எல்லா இடங்களிலும் என் அப்பன் murugan என்னை ஓடி வந்து காப்பாத்துவாருன்ற எண்ணம் உனக்குள்ள இருக்கட்டும். என்னை தொட்ட உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்க தான் போகுது. உன் மனசுல கவலையோ கண்ணீரோ வேதனையோ வருத்தமோ இருக்க வேண்டாம். ஆனந்தத்திலும் சிரிப்பிலும் மகிழ்ச்சியிலும் நீ வாழும்படி உனக்கான நல்ல வழிய நான் காட்டுறேன் என் செல்வமே. உன் மனசுல இருக்கிற சந்தேகத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு முழுசா என்னை நம்பி ஓடிவா. உன் எண்ணமும் உன் சிந்தனையும் எப்போதும் உன்னை தெளிவாக வாழச் செய்யணுமே தவிர குழப்பமாக வீழ்ச்சியடைய செய்யக்கூடாது. மனசுல கனிவும் செயல்களில் பொறுமையும் பணிவும் நன்னடத்தையும் உனக்குள்ள இருந்தா நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். என் மேல பரிபூரணமாக நம்பிக்கை வச்சு என்னை சரணடைந்த உன் வாழ்வில் கண்டிப்பாக வெற்றி மகுடம் சூட்டி உன்னை சிம்மாசனத்தில் அமர வச்சு அழகு பார்ப்பேன். உன் வேண்டுதல்களை எல்லாம் நினைத்து வருந்தாமல் என் அப்பன் murugan எனக்கு நடத்தி கொடுப்பார்னு நம்பிக்கையோட சந்தோஷமா உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. எல்லா வேண்டுதல்களும் விரைவில் நிறைவேறும் என் செல்வமே. உனக்கு தேவைப்படும் போது நீ என்னை கூப்பிடாமலேயே நானே உனக்காக ஓடி வருவேன். எத்தகைய சோதனையா இருந்தாலும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை இலகுவாக்கி தந்து உனக்கான விஷயங்களை சிறப்பாக்கி வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க நான் இருக்கேன். உன் வாழ்வில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தாங்கி சமாளிக்கும் வலிமையையும் புத்திசாலித்தனத்தையும் கூட இந்த அப்பன் murugan உனக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ எப்போதும் எதிர்காலத்தை நினைச்சு வருத்தப்படாதே. வரும் காலத்தை உனக்கான வசந்த காலமாக மாற்றி நீயே வியக்கும் வண்ணம் ஒளிரச் செய்வேன். பொறுமையோட என் மேல நம்பிக்கை வச்சு செயல்படு. நான் கொடுப்பதை நீ மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ளணும் என் செல்வமே.
நீ நினைச்சது கிடைக்கலையேன்னு மனசு வருத்தப்படாத. உனக்கு எது சிறந்ததுன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் எதிர்காலத்தை பற்றிய பயமே உனக்கு வேண்டாம். கூடிய சீக்கிரம் என் கைகளால் உன்னை ஆசீர்வதித்து உனக்கான நல்லதை செய்வேன். உன்னுடைய கண்ணீர் அனைத்தும் ஆனந்த கண்ணீராக மாறப்போகுது. உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியோடு உன்னை வாழ வைக்க நான் இருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை செய்ய போறேன். நீ எப்போதும் உன்னுடைய கடமையை மட்டும் சரியா செஞ்சினா எந்த வகையிலும் உனக்கு பிரச்சனைகள் வராது. என்னை முழுசாக நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாய் நடத்தி தருவேன். நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து உன்னுடைய பக்தியையும் அதிகப்படுத்துவேனே செல்வமே. என் விழிகள் எப்போதும் உன்னோடு பேசிக்கிட்டு தான் இருக்கு. நீ ஆனந்த கண்ணீர் வடிக்கும்படி உன் வாழ்க்கையை அழகாக மாற்றி தருவேன். இனி காலமெல்லாம் நீ மகிழப் போகிறாய். உன் கஷ்டத்திலிருந்து உனக்கான விடிவு காலத்தை நான் தரப்போறேன். உனக்கான நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னையே நம்பும் உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். எப்பொழுதும் நிதானத்தோடு இரு. எந்த சூழ்நிலையிலையும் நீ பதட்டம் அடைய வேண்டாம். உன்னை அழிக்கக்கூடிய அந்த பதட்டத்தை நீ அழிச்சிட்டு எப்போதும் தைரியமா துணிவாக உனக்கான காரியங்களை மட்டும் செய்ய பழகு. எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எப்போ என்ன நடக்குமோன்ற பயம் உனக்கு இருக்கும் வரைக்கும் உன்னால் நிதானமாக யோசிச்சு செயல்பட முடியாது. முதல்ல மனசை ஒருநிலைப்படுத்து. மனசுல அமைதி இல்லாமல் எதை செஞ்சாலும் அது நிச்சயம் சிறப்பையும் வெற்றியையும் தராது. மனசை அமைதிப்படுத்தும் போதுதான் உனக்கான நல்லது நடக்கும் என் செல்வமே. நீ கவலைப்படுறதால யாரும் உனக்காக வந்து ஆறுதல் சொல்லுவாங்கன்னோ அல்லது உன் கவலையை தீர்ப்பாங்கன்னோ நினைக்காத. கவலைப்படுறதுனால ஒரு பைசாக்கும் பிரயோஜனம் இல்லை. நீ தான் அந்த கவலைகளை கட்டி சுமந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழணும். எந்த கவலையாக இருந்தாலும், என்ன வருத்தமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த murugan என்கிட்ட விட்டுட்டீனா அதை நான் ஒரு கை பார்த்துடுறேன். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவாக உன் அப்பன் murugan இருப்பேன் என்பதை மறந்துடாதே. உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் தர்றேன். நீ கடந்து வந்த பாதை எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு நீ இருக்கிற இந்த இடத்துக்கு வர்றதுக்கே நீ எத்தனை கர்ம வினைகளை தீர்த்திருக்கா என்பதையும் நான் அறிவேன். எல்லா கஷ்டங்களையும் கடந்து உன்னால் முடிஞ்ச நல்ல செயல்களை செய்ய பழகு. நீ வேண்டியது, நீ ஆசைப்பட்டதுன்னு எல்லாமே கண்டிப்பாக உனக்கு நடக்கும். உன் மனசுல இருக்கிற சஞ்சலத்தையும் கவலைகளையும் போக்கி உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி தருவேன்.
நீ எப்போதும் எதற்காகவும் அவசரப்படாதே. நீ நினைச்சதெல்லாம் உடனே நடக்கணும்னு நினைக்காம கொஞ்சம் பொறுமையாக இரு. சில விஷயங்களை காரணத்தோடு தான் நான் தள்ளி வச்சிருக்கேன்றது உனக்கு புரிய வரும். உனக்கு எந்த நேரத்தில் என்ன தரணுன்றதும் எனக்கு தெரியும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் பொறுமைக்கான பலனை பொக்கிஷமாக நான் கொடுப்பேன் என் செல்வமே. உனக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டாலும் அதை தங்குதடையின்றி உன் கைகளில் கொடுக்க தயாராக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். எது உன்னிடம் நிலைக்கும் என நீ நினைக்கிறாயோ அதுதான் முதல்ல உன்னை விட்டு போகும். அதனால எதையும் யோசிக்காம எதுவும் நிரந்தரம் நினைக்காம இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ பழகு. உனக்கு எல்லாமுமா இருக்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுப்பேன். எப்போதும் மனித நேயம்தான் பெரிது என்பதை உணர்ந்து கொள். மனித நேயம் செல்வத்தை விட மேலானது. உன்னுடைய சொத்து சுகங்களை விட நீ சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணுங்கிறது தானே உனக்கு முக்கியம். இந்த உலகத்துல மகிழ்ச்சிங்கிறது காசு பணத்துல மட்டும் இல்லை என்பதை புரிந்து கொள். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் உன் அப்பன் murugan ஆசைப்படுறேன். அதனால தான் உன் கர்ம வினைகளை தீர்ப்பதற்காக ஓடோடி வந்திருக்கேன். கூடிய சீக்கிரமே உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அகற்றி உன் வாழ்க்கையில நான் அமைதியை தர்றேன். நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்து கேட்ட ஒன்றையும் நான் உனக்காக கொடுப்பேன் என் செல்வமே. உன் மனசுல இருக்கக்கூடிய ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்ற முடியுமோ முடியாதோ, நடக்குமோ நடக்காதோ நினச்சி ரொம்ப பயப்படாத. உன் எதிர்காலத்தை நீ என் பொறுப்புல ஒப்படைச்சிருக்கும் போது எப்படி உனக்கான நல்லது நடக்காமல் போகும்? நீ ஆசைப்பட்ட நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையவே நான் உனக்கு அமைச்சு கொடுப்பேன். உன் கர்ம வினைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உன் முயற்சிகள் அனைத்திலும் எப்போதும் நான் உனக்கு துணையா இருப்பேன். இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உனக்கு நான் சோதனைகளை தருவேனே தவிர ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் மனசு நோகும்படி யாரெல்லாம் பேசுனாங்களோ அவர்களுக்கு செய்ய வேண்டியதை சிறப்பாக செஞ்சு செய்வேன். நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்வமே. என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நீ விரும்பியது கண்டிப்பாக உனக்கு கிடைச்சே தீரும். என்னிடம் வந்து கையேந்தி நிற்கும் உன்னை நான் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன். உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். நீ கேட்டதையெல்லாம் இதே கைகளில் அள்ளி அள்ளி கொடுக்க தான் போறேன். வாரி வாரி வழங்க தான் போறேன். நீ எப்போதும் எதற்காகவும் வருத்தப்படாத.
வாழ்க்கையில என்னதான் துன்பங்கள் உன்னை துரத்தினாலும் அதை கண்டு சோர்ந்து போகாம எதிர்த்து நின்று போராட கத்துக்கோ. தன்னம்பிக்கை எனும் ஆயுதம் உனக்குள்ள இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். இந்த தன்னம்பிக்கையே உனக்கான விஷயங்கள்ல வாழ்க்கையை வெற்றிகரமாக மாத்திரும். இனிமே உன் வாழ்வில் நீ உண்மையான மகிழ்ச்சியை பார்க்க போற. நீ சந்தோஷப்படும்படியான நல்ல நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகுது என் செல்வமே. நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக தர்றதுக்கு உன் அப்பன் murugan தயாராயிட்டேன். உன் குறைகளையெல்லாம் நிறைவாக மாற்றி உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. நான் உனக்கு கொடுக்க நினைக்கிறத இங்கு யாராலும் தடுக்க முடியாது. நான் உனக்கு தடுக்க நினைப்பதையும் உனக்கு சரி வராததையும் இங்கு யாராலும் கொடுக்கவும் முடியாது என் செல்வமே. எப்போதும் என் வேலையும் என் காலையும் நீ பிடித்து கொண்டால் பல சூழ்ச்சிகள்லிருந்தும் பிரச்சனைகள்லிருந்தும் கண்டிப்பா உன்னால தப்பிச்சுக்க முடியும். இப்போது உனக்கு கெடுதல் செய்து அழிக்க நினைக்கும் நபர்களிடமிருந்து நான் உன்னை காப்பாத்தி உனக்கான தெய்வ பலத்தை அதிகரிக்கிறேன். எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட என்னை நோக்கி ஓடிவா. உனக்கு கெடுதல் செய்தவர்கள் தெய்வ பலத்தை அறுப்பதற்காக தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீ என் மேலே வச்சிருக்க பக்தியாலும் நம்பிக்கையாலும் சில விஷயங்கள் உனக்கு நல்லபடியாக நடக்குது. அதை தடுக்கிறதுக்காகவே கெட்டவங்க பல சூழ்ச்சிகளையும் சதி வேலைகளையும் செஞ்சாலும் அதை தாண்டி நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. நீயாக சில விஷயங்களை தப்பு தப்பாக மாற்றி யோசிக்கிற, ஆனால் பல விஷயங்களை மாற்றிக்க முடியாமல் தவிக்கிற. சரியான விஷயங்களை தொடர்ந்து செய், தப்பான விஷயங்களை மாற்றிக்க முயற்சி செய். உன் வாழ்க்கை முழுவதையும் காலத்தின் பொறுப்பில் விட்டுவிடு. காலத்தின் சார்பாக நான் உன் கூட இருந்து உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு தருவேன். நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு இருக்கணும். உன் மனசுல இருக்கிற ஆசைகளையும் கற்பனைகளையும் அழகாக நான் முடிவுக்கு கொண்டு வர்றேன். அதாவது எதெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு கற்பனை செஞ்சியோ, அந்த அழகான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுத்து சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீயும் வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ தயாராகு. என் அருளோடு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடக்கும். என் வாழ்க்கையில எப்போது எல்லாம் மாறும்னு எதிர்பார்த்து ஏங்கி காத்திருக்கும் உனக்கு எல்லா நல்லதையும் நடத்தி கொடுப்பேன். என்ன நினச்சி நம்பி வணங்கி வாழ்ந்து வரும் உன்னை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உனக்கு ஒரு விஷயம் எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்ச பிறகும் நீ கேட்டதை எப்படி தராமல் இருப்பேன்? நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. உனக்கு இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் கவலைகளையும் காணாமல் போகச் செய்து திடமான முன்னேற்றமும் திருப்தியான மனநிறைவும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
நீ எப்போதும் பிரச்சனைகளை பற்றி மட்டுமே யோசிக்காம அதற்கான தீர்வுகளின் மீது கவனம் செலுத்து. குறைகளை பற்றி மட்டுமே நினைக்காம உன் வாழ்க்கையில உள்ள நிறைகளையும் நல்ல விஷயங்களையும் நினைச்சு பாரு. உன் தடைகளை பற்றிய சிந்தனையை உடைத்து எறிந்துட்டு உனக்கு நடக்க போற நல்ல விஷயங்களை நினைச்சினா உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்குவேன். எப்பவுமே நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில நான் பல மாற்றங்களை கொண்டு வருவேன். என்னை தஞ்சமடைந்த உன்னை இனி எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் விட்டு வைக்க மாட்டேன். முழுவதுமாக உன்னை காப்பாத்தி உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடந்து நீ வாழ்க்கையில வெற்றி பெறும்படி நான் செஞ்சு தீருவேன்னு இப்போதே சவால் விடுகிறேன் என் செல்வமே. நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் உனக்கு அள்ளித்தர நான் தயாரா இருக்கும்போது நீ ஒருபோதும் கலங்காதே. என்னை முழுமையாக நம்பும் உனக்கு நீ போகும் இடமெல்லாம் துணையாக வந்து காட்சி கொடுப்பேன். நீயும் விழிப்புணர்வோட கவனமா இருந்துக்கோ. உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு உனக்கான அனைத்தையும் நானே முன்னின்று நடத்தி கொடுப்பேன் என் செல்வம்.